புதுச்சேரி அரசு காரைக்கால் மாவட்டத்தில் மலர் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் Karaikal Carnival இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விழாவானது இம்மாதத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக நேற்று இருபத்தி ஆறாம் தேதி மாலையில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட துணை ஆட்சியர் வருவாய் திரு அர்ஜுன் ராமகிருஷ்ணன் தலைமையில் மற்றும் துணை ஆட்சியர் நிர்வாகம் திரு செந்தில்நாதன் மற்றும் காவல்துறை சார்பில் காவல் கண்காணிப்பாளர்கள் திரு சுப்பிரமணியன் ஆகியோரது முன்னிலையில் ஆலோசனைக் கூட்டமானது நடைபெற்றது. காரைக்கால் கார்னிவல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வை மிகச் சிறப்பாக நடத்துவது தொடர்பாக அமைக்கப்பட்ட இருபது குழுக்களின் தலைவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். விழாவின் பல்வேறு குழுவின் தலைவர்கள், புரோகிராம் கமிட்டி தலைவர், ஸ்பான்சர்ஷிப் தலைவர் மற்றும் ரோட் ஷோ கமிட்டி தலைவர், மாவட்ட துணை ஆட்சியர் வருவாய் திரு அர்ஜுன் ராமகிருஷ்ணன், துணை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் திரு செந்தில்நாதன், கிரவுட் மேனேஜ்மெண்ட் குழு சார்பில் காவல் கண்காணிப்பாளர்கள் திரு சுப்பிரமணியன், திரு பாலச்சந்திரன், வென்யூ குழு டெண்டர் குழு தலைவர் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் Thiru Chandrasekaran, exhibition food stall allotment குழு தலைவர் குடிமை பொருள் வழங்கல் துறை துணை இயக்குனர் திரு சச்சிதானந்தம், போர்டிங் லாட்ஜிங் குழு தலைவர் நிர்வாக அதிகாரி கோயில்கள் திரு அருணகிரிநாதன், சானிடேஷன் குழு தலைவர் உள்ளாட்சித்துறை துணை இயக்குனர் திரு சுபாஷ், எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் ஃபர்ஸ்ட் எய்ட் குழு பிரைஸ் பிரிண்டிங் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் குழு தலைவர் மாவட்ட துணை ஆட்சியர் பேரிடர் மேலாண்மை திரு வெங்கடகிருஷ்ணன், வரவேற்பு குழு public relations information publicity and media management குழு தலைவர் செய்தி மற்றும் விளம்பரத்துறை உதவி இயக்குனர் முனைவர் குலசேகரன், ஃபர்ம் ஃபெஸ்ட் குழு தலைவர் விவசாயிகள் நலத்துறை கூடுதல் இயக்குனர் திரு கணேசன், கேட்டமரான் ரேஸ் குழு தலைவர் மீனவர் நலத்துறை துணை இயக்குனர் திரு கோவிந்தராஜன், டாக் ஷோ குழு தலைவர் கால்நடைத்துறை இணை இயக்குனர் டாக்டர் திரு கோபிநாத், லாஜிஸ்டிக்ஸ் டிரான்ஸ்போர்ட் குழு தலைவர் வட்டார போக்குவரத்து அதிகாரி திரு பிரபாகர ராவ், கான்டென்ட் மேனேஜ்மெண்ட் டாக்குமெண்டேஷன் குழு தலைவர் கலை பண்பாட்டுத்துறை ஏலியோ திரு திருமேனி அவர்கள், ஆட்சியர் அவர்களின் செயலர் திரு பொன் பாஸ்கர், தாசில்தார்கள் திரு பொய்யாதமூர்த்தி மற்றும் திரு செல்லமுத்து, சுற்றுலாத்துறை சார்பில் சுற்றுலா உதவியாளர் திரு பரசுராமன், ஸ்போர்ட்ஸ் கேம் குழு தலைவர் சார்பில் திரு வெங்கடேசன் மற்றும் பல்வேறு அரசு துறை தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். இக்கூட்டத்தில் இருபது குழுக்கள் கொண்ட அதிகாரிகள் அனைவரும் கார்னிவல் விழாவிற்காக தயார் நிலையிலும் சிறப்பாகவும் மற்றும் பணிகளை விரைந்து செய்திட வேண்டும். பார்க்கிங் வசதிகள், கழிப்பறைகள், சுகாதாரம், குடிநீர் வசதி, அவசர மருத்துவ முகாம்கள் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு கிடைப்பதற்கு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். மேலும் இந்த ஒருவார காலத்தில் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற உள்ளது.
குறிப்பாக மலர் கண்காட்சி, விளையாட்டுப் போட்டிகள், ரோட் ஷோ, நாய்கள் கண்காட்சி மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. இதற்கு அனைத்து துறை அரசு அதிகாரிகளும் ஒன்றிணைந்து கார்னிவல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விழாவை சிறப்பாக செயலாற்றிட உதவிட வேண்டும் என்று துணை ஆட்சியர் வருவாய் திரு அர்ஜுன் ராமகிருஷ்ணன் அவர்கள் அறிவுறுத்தினார்கள்.